ராஷ்மிகா விஜய் தேவரகொண்டாவை காதலித்து வருவதாக நீண்ட காலமாக கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அதை அவர்கள் இதுவரை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அவர்கள் ஜோடியாக வெளிநாட்டில் ட்ரிப் சென்று வரும் ஸ்டில்களும் அடிக்கடி வைரல் ஆகின்றன. இந்நிலையில் விஜய் தேவரகொண்டா மற்றும் ராஷ்மிகா இருவரும் வரும் பிப்ரவரி மாதத்தில் திருமண நிச்சயதார்த்தம் செய்ய இருக்கிறார்கள் என தகவல் பரவி இருக்கிறது. இருப்பினும் நிச்சயதார்த்த செய்தி பற்றி இருவரும் இதுவரை எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. பாலா சின்னத்திரை வெள்ளித்திரை என இரண்டிலும் பிஸியாக இருந்தாலும் ஒரு பக்கம் மக்களுக்கு பொது சேவையும் செய்து வருகிறார். சமீபத்தில் மிச்சாங் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல உதவிகளை செய்திருந்தார். இந்நிலையில் தற்போது பாலா மருத்துவ சேவைக்காக இலவச ஆட்டோவை வழங்கி இருக்கிறார். இதை பற்றி பேசிய பாலா, மருத்துவத்திற்கு செல்பவர்கள் பேருந்துக்காக காத்திருந்து செல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. அவசர காலகட்டத்தில் ஆட்டோவில் கூட செல்ல முடியவில்லை. இதனால் தான் கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக இலவச ஆட்டோ சேவையை தொடங்கினோம். ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பெட்ரோல் சேவையை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று பாலா கூறியுள்ளார். அமலா பால் இயக்குனர் ஏ எல் விஜயை காதலித்து திருமணம் செய்த பின் சில காரணங்களால் சில வருடங்களுக்கு பிறகு விவாகரத்து செய்தார். திருமண பிரச்சனைகளுக்கு பிறகு நடிகை அமலா பாலின் திரைப்பயணம் சரியாக அமையவில்லை என்றுதான் கூற வேண்டும். கடந்த ஆண்டு அமலா பால் ஜெகத் தேசாய் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அண்மையில் கர்ப்பமாக இருப்பதாகவும் அறிவித்தனர். இந்த நிலையில் நடிகை அமலா பால் தனது இன்ஸ்டாகிராமில் தற்போது தான் மட்டுமில்ல, தனது கணவரும் கர்ப்பமாக இருக்கிறார் என்று கூறி ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளார் அமலா பால்.